Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லா டிஃபன் வெரைட்டிஸுக்கும் ஏற்ற மாதிரி நல்ல காரசாரமான தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு 10 நிமிஷமே ரொம்ப அதிகங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு கூடயே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, நான் இன்றைக்கி 6 வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நமக்கு ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. 4 நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சட்னிக்கு தக்காளி நல்லா பழமாக இருந்தால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா தோல் மசியறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேங்க. தக்காளியை ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. தக்காளி தோல் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகட்டும். இப்போ ஒரு 4 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நமக்கு கொஞ்சம் நல்லா தோல் மசிஞ்சிருக்குங்க. இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போது நல்லா ஆறிடுச்சுங்க. நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. தக்காளியிலேருந்து இருக்க தண்ணியே போதுமானது. நம்ம சட்னி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் அரைச்ச சட்னியை பவுலில் சேர்த்திட்டேங்க. ஜாரில் அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதையும் சட்னியோடு சேர்த்துட்டேன். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 4 பல் பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்க்கும் போது இந்த தக்காளி சட்னிக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி சட்னி 10 நிமிஷம் கூட ஆகலைங்க இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு. குயிக்காக செஞ்சாச்சு. நல்ல சூடான இட்லி கூடலாம் இந்த தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா 2 இட்லி அதிகமாகவே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த சட்னி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.